இது ரெண்டு ரிங்கா ஒரு ரிங்கா? இது மாடல ரிங்கு ரெண்டு ரிங், ரெண்டு ரிங்கா?
புரியல. ரெண்டு ரிங்கு. நானு ஏதோ ஒரு வேல பார்த்து எடுத்துட்டேன்.
நான் இதை அப்படியே ஜாயிண்ட் ஆகிறதுக்குள்ள டிசைன் வேற டிசைனா இருக்கு. போட்டியா முடிச்சு?
போட்டுட்டேன் நினைக்கிறேன். ஆஹா, போடல.
போடலையா?
பாரு.
எப்பாடி இந்த கிஷோர் என்ன ப்ரொஃபைல் பேரை மாற்றி வச்சிருக்கீங்க? லைக் டன் அக்கா, thank you. அக்கா நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கிஷோர். என்னாச்சு, பேர் ஏதோ மாற்றி வச்சிருக்கீங்க? என்ன பேர் அது? ஏதோ பேர் மாற்றி வச்சிருக்கீங்க, என்ன பேர் அது? நீங்கள் சாப்பிட்டீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? கிஷோர் தானே? ப்ரொஃபைல் கிஷோர் மாதிரி இருக்கு. ஹரிஷ், ஆரிஷ். ஏன் ஆரிஷ்ன்னு வச்சிருக்க பேர்? கிஷோர்னு இருந்தது ஃபஸ்ட்டு. பேர் ப்ரொஃபைல் மாற்றி மாற்றி வச்சுருக்கீங்க. இது கிஷோர் தானா இல்லை வேற யாராவது? ஐடியில் யார் வராங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நேரலை போட்டு. ஆரிஷ், ஹாரிஷ், என்ன முழிக்கிறீங்க? என்ன பண்ணுறது நான்? கிஷோர்னு பேர் படிப்பேன், இது ஆரிஷ் அப்படின்னு வந்திருக்காங்க. இது யார் பேர்? சாப்பிட்டாச்சா கிஷோர்? அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? என் தம்பி கரெக்டாக நேரலை போட்டால் வந்துடுவாங்க, அதனால் சந்தோஷம். வேலைக்கு போலியா இன்னைக்கு கிஷோர்? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? செல்வா தம்பி, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
என்னம்மா பே பண்ணுங்க?
ம், தாங்க. இப்போ நேரலை தான் போயிட்டுருக்கு. நான் கொஞ்ச நேரம் கிளாஸ் போட்டேன் நேரலை.
உங்களுக்கு சப்போர்ட்டு?
சப்போர்ட்டு நானே தான், நான் எல்லாமே நானே பண்ணிப்பேன். அப்பா அம்மா ஞாபகமாக நம்ம இது ட்ரஸ்ட்டுக்கு, ஆசிரமம் அந்த மாதிரி போய் தேடி போய் கொடுக்குறோம்ல, அதுக்கு பதில் நம்ம சொந்த காசு செலவு பண்ணி நம்ம நிறைய பேருக்கு செலவு பண்ணுறோம். இப்போ அந்த யூடியூப் போனீங்கனாலே மேலேயே Ramesh Prabhavathyன்னு இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் சகோதரின்னு சொன்னாங்க செல்வா தம்பி. சாரி தம்பி, கொஞ்சம் கடையில் வேலை வந்துச்சு. அதனால நான் வந்து அண்ணா வந்திருந்தாங்க வெளியூர்ல இருந்ததுனால பேசிட்டு இருந்தேன். சாப்பிட்டேன் செல்வா தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃபேஸ் காட்ட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. விளிம்பு வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. Kishore பேரை மாற்றிட்டீங்களா அதுக்குள்ள? மேலே கிஷோர், மேலே ஒரு ஐடி, கீழே ஒரு ஐடி, இப்போ வேற லெவல். பெட்டிக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டியா கிஷோர்? ஓகே, நம்ம வேலையை பார்க்கலாம். எப்பாடி எதம்மா என்ன பண்ணுறீங்க?
இது புதுசு சைக்கிள்.
டைட் பண்ணுங்க நல்லா. டைட்டே ஆகலைன்னா ஸ்கேலு பென்னு சின்ன சின்னதாக வாங்கி வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த இது ஃப்ரேம் ரொம்ப டைட் பண்ணிட்டீங்க. இது கரெக்டாக டைட் ஆகிடுச்சா? இது பரவாயில்ல, இங்கே லூஸாக இருக்குங்க.
ம்.
வேற கோடு போடுதா?
லைன் போடவா?
லைன் வேற சொன்னால இன்னைக்கு த்ரெட்டு வந்து டபுள் த்ரெட்டில் ட்ரைன் பண்ண போகிறோம்னு சொன்னால அதுதான்.
ஆ.
ஒரு வாரம் ஆச்சுல்ல, ஸ்லோவாயிடும் சேனலு. இது ஒரு வேலை ஜாப். <laughs> ஜாப்ல இது ஒரு ஜாப். இப்போ வந்து இந்த த்ரெட் இருக்குல்ல, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இப்படி இது வந்து இப்படி இருக்குல்ல சிங்களா, இது வந்து இப்படி பிடிச்சிட்டா போதும்.
ம்.
ஒன்று விட்டுட்டு நம்ம இப்படி எடுத்துட்டா இப்போ டபுளாக வருதுல்ல.
ம்.
இந்த சுண்டை விரல் இருக்குல்ல, இந்த சுண்டை விரல்ல இது டைட் பிடிச்சிக்கணும், இந்த மேலே இப்படி பிடிச்சிக்கணும்.
ம்.
இப்போ ரெண்டாவே நம்ம சுத்த சுத்த டபுளாகவே வரும். சிங்கிளாக தானே நீங்கள் இந்த மாதிரி.
ஆனா ஃபர்ஸ்ட் எடுக்கிறது இந்த ஹோல் உள்ள விட்டு எடுத்துட்டு சுத்துறது 2 நூல் சுத்தணும்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு சுற்றணும். ஃபஸ்ட்டு ஒன்று இந்த மாதிரி எடுக்கணும். இந்த சுண்டை விரல் இருக்குல்ல, இந்த சுண்டை விரல்ல நீங்கள் இந்த ரெண்டு விரல்ல இந்த டைட்டாக இப்படி பிடிச்சிங்கன்னா இந்த மேலே இருக்கிற விரல்ல வந்து ரெண்டு டபுளாக வந்து கரெக்டான ஈவனில் கொடுக்கும். இந்த இடத்துல பிடிக்கிறதுனால அது இப்போ நான் இழுக்க இழுக்க இப்படி இப்படி ப்ராப்ளம்.
ம்.
அதனால இந்த சுண்டை விரல் மட்டும் இப்படி பிடிச்சிக்கிட்டு லாஸ்ட்டாக இப்படி சுற்றும் போது டபுள் டபுள் தான் வரும். இப்போ நம்ம சிங்கிளாக இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டீங்கல்ல, இப்போ நம்ம வந்து அதை டபுளாக இப்போ சிங்கிள் நான் மேலே எடுக்கும்போது சிங்கிள் தானே எடுத்திருக்கேன்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு சிங்கிள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் மேலே போய் இப்போ திரும்பும்போது டபுளாக சுற்றுறேன் கீழே. அந்த சுண்டை விரல் மட்டும் அந்த ரெண்டாவது பக்கத்தில் இருக்கிற விரலை நீ சேர்த்து பிடிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி ஒன்றா வரும்.
ம்.
சுற்றுறது சேம் தான், நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்தேன்ல, சுற்றுறது சேம் தான்.
ம்.
ரெண்டு நூலாக சுற்ற போகிறீங்க.
ஆ.
அதுக்கு நீங்கள் கீழே இருக்கிற விரலை ஈவனாக கொடுத்தா மட்டும்தான் மேலே இருக்கிற விரலை வந்து கரெக்டாக வச்சு உங்களால் ஒரே ஈவனாக கொண்டு வர முடியும். இப்போ சிங்கிள் நூல் எப்படி வந்து அதே மாதிரி தானே வரும் சார், டபுளும் அப்படி தான் வரும்.
அந்த கீழே இருக்கிற அந்த சுண்டு தான் மெயின்.
ம்.
அந்த கரெக்டான அந்த ஈவனில் நீங்கள் அந்த விரலில் பிடிச்சாதான் மேலே இருக்கிற இது வந்து கொஞ்சம் லைட்டாக டைட்டாக பிடிச்சாதானே ஓரளவுக்கு உன்னால் அந்த ரெண்டு இதுக்கும் சுத்த முடியும்.
அது டைட்டா புடிச்சுக்கும்.
அப்போதான்
ம். ம்.
அப்படி ரெண்டு ஒன்று விட்டுடுச்சுன்னா இங்கே பின்னாடி இருக்குல்ல, இதில் வந்து இப்படி போட்டுக்கோ.
ம்.
திருப்பி இழுத்துட்டு ஃபஸ்ட்லேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணு. ஏன்னா நீ எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதில் போட்டு இந்த ஊசியை போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னா இது ஈஸி.
ம்.
அந்த பக்கம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லேட் ஆகும் இன்னும் கொஞ்சம். அந்த த்ரெட்டை விட இது ஸ்லிப் த்ரெட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த பார்க்கறதுக்கு உங்களுக்கு அந்த தையல்.
ம்.
இதுவும் நாட்டும் டபுளாக தான் போடணும்.
நாட்டும் 2, 2 ஆகும்.
ஆமாம்,
ஐயோ! சொதப்பிடுமே.
ஒன்றாகாது. நீங்கள் எடுக்கிறத டபுளாக எடுத்துட்டு உள்ளே போகிறதும் அது எடுக்கும்போது உங்களுக்கு வந்துடும். இப்போ சிங்கிளில் பண்ணீங்களா, இப்போ டபுளாகவும் வரும். ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு தான் அந்த மாதிரி இருக்கும். வந்துடும் வந்துடும், பயப்பட வேணாம். ஒர்க்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் பண்ணும்போது நல்லாயிருக்கும் பார்க்க.
ம்.
த்ரெட்டில் பண்ணும்போது பார்க்க நல்லாயிருக்கும் அழகாக. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது வந்து உள்ளவே பண்ண போகிறோம் எக்ஸு. ஸோ ஈவன் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். யாரோ வந்திருக்காங்க, யாரு? ஹாய் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இந்த டபுளாக அந்த முடிச்சு போடுறத கொஞ்சம் சிரமமாக இருக்கும். லைன் ஃபஸ்ட்டு லைன் போடுங்க, அதுக்கப்புறம் இது வர ஆரம்பிச்சிடும். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இப்படி எடுத்துட்டு வந்துட்டு கரண்ட் வேற லோவாகவே இருக்கு. ஆன் பண்ணவும் இல்லை. பாருங்க, இப்படி எடுத்துனா இன்னொன்று பக்கத்துலேயே எடுக்கிறோம்.
ம்.
எடுத்துட்டு ஆல்ரெடி நம்ம விட்டுருக்கிறத அந்த ஹூக்கில் மாட்டிட்டு கீழே சேம் மெத்தட் வந்து ஒன்று தான், அது டபுளாக செய்வேன்.
ஆமா, டபுள் நூல்ன்றனால பெருசா எடுத்தோம்னா நூல் பிரிஞ்சிரும்.
ஆமாம், அப்படி வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும்.
ம்.
ட்ரைனிங் பண்ண பண்ண வந்துடும். இந்த ஈவனாக நம்ம ஒரே மாதிரி இருக்கணும் அந்த தையல், அது மட்டும் பார்த்துக்கணும்.
ம்.
ஒரே மாதிரி இருந்தால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
இந்த ஒன்று விட்டுட்டா இப்போ சிரமமாக இருக்குல்ல, அது கரெக்டாக போயிட்டு அதில் பிடிக்கணும். ஒரு நூல் பிடிச்சி இழுத்தா கூட போதும் தான். ரெண்டுமே உள்ளே போய் மாட்டும் போது ரெண்டுமே மாட்டலைன்னா பரவாயில்ல, ஒன்று மாட்டினா கூட உள்ளே தள்ளி விட்டுருங்க, டைட் ஆகிடும்.
இன்னொன்னு.
இன்னொன்று மாட்டலன்னாலும் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு எடுக்கிறது ரெண்டு எடுங்க, அதில் ஒரு இது மாட்டிட்டு இன்னொன்று அந்த ஊசியில் மாட்டலைன்னா பரவாயில்ல, அந்த ஒரு இதுலேயே முடிச்சு வந்து டைட்டாக விழுந்துடும், நம்ம உள்ளே தள்ளி விட்டுரும்.
ம்.
சரியா? அதுக்குன்னு ரெண்டுமே வரலையே அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தேன்னா லேட்டாகி போடுறதுக்கே முடிச்சு போடுறதுக்கே டைம் சரியாக போயிடும்.
ம்.
அந்த எக்ஸ் மட்டும் ஒரே லெவலில் இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கணும். பாரு, இப்போ எடுக்கிறேன்னே, இப்போது டபுள் எனக்கு மாட்டுச்சு, ஓகே மாட்டிட்டு, மாட்டல அப்படின்னா ஒன்று வந்தால் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி எடுத்துட்டு உள்ளே தள்ளி விட்டுருங்க.
ம். ஓ!
அப்படி அதுக்குன்னு வந்து சிரமப்பட வேணாம்.
ம்.
யாரோ வந்துட்டு போயிட்டாங்க. எல்லா பக்கமும் வந்துட்டு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக நல்லாயிருக்கும் பார்க்க எக்ஸு.
ம்.
எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கேயே முடிச்சிங்கன்னா ஒர்க்கு பார்க்குறதுக்கு நல்லா திக்காக இருக்கும், நல்லா வரும் பார்க்க எக்ஸு. ஓகே, முதல்ல வந்து லைன் முதல்ல போடி ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தோம்ல லைன் போட,
நாட் போடுறதும் 2 நூல் போட்டு போடணுமா?
ஆமாம், அது இந்த நூல் வேஸ்ட்டாக ஆகக்கூடாதுல்ல, அதனால நான் அதுலேருந்து ஜாயின் பண்ணி இது போட்டுட்டேன்.
ஆ.
போட்டு திருப்பி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஜாயின் பண்ணி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது இங்கே இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். நீ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ஒன்று பேக்கில் போயிட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் வரணும், அந்த மாதிரி போகணும்.
ம். கிஷோர் பெட்டிக்குள்ள போயிட்டு வரவே இல்லையே, என்னாச்சு கிஷோர்? சேர நாட்டு சோழன் அப்படின்ட்டு ஒரு தம்பி வந்திருந்தாங்க. தென் தமிழன். ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? அப்புறம் சகோதரி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு அப்படின்னு கேக்குறாங்க செல்வா தம்பி. நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா செல்வா தம்பி? கொஞ்சம் சின்ன சின்னதாகவே போடுங்க.
ம்.
அப்படி எடுக்க சிரமம் வந்தா பின்னாடி அங்கேருந்து வச்சுட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ரொம்ப டைட்டாக பிடிச்சிங்கன்னா கட் ஆகிடுது. வந்து ஸ்கின்னு நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த நூல்.
ம்.
அந்த நூல் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல, இது கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால கொஞ்சம் இதுவாகவே பிடிக்கணும், ரொம்ப டைட்டாக பிடிக்காம. அந்த இந்த நாலு விரலும் அந்த நூலை பிடிச்சிட்டா போதும், நம்மளுக்கு சுத்துறது ஈஸியாக வந்துடும். நூல் சிக்கணும்.
அது அது வேஷ்டி மாட்டி.
அது விட்டுடு, அது விட்டுட்டு பின்னாடி போயிட்டு இது பண்ணு. வரலன்னா அதை விட்டுட்டு பின்னாடி போயிட்டு எடுத்துட்டு
நூல் நல்லா டைட்டா இருக்கு, வரமாட்டேங்குது.
அது பொறுமையாக பண்ணா வந்துடும். அந்த நூல்லையும் சேர்ந்து மாட்டுது அது.
ம்.
அதை ரொம்ப டைட்டாக பிடிக்காம கொஞ்சம் லூஸாக பிடிச்சா போதும். ரொம்ப லூஸாகவும் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல்.